எல்லாம் ஒரு ஹெல்ப் மைண்டோடு இருக்கிறவங்க, உதவி செய்யணும்னு நினைக்கிறவங்க. நம்மளை யாருன்னு தெரியாது அவங்களுக்கு. ஆனாலும் நம்ம நம்ம மேலே ஒரு அன்போடு கூட இவ்வளோ தூரம் கடந்து வந்திருக்கிறாங்க. இவ்வளோ தூரம் கார் எடுத்து நம்ம இந்த கிராமத்துக்கு வந்து நமக்கு உதவி செய்யணும்னு ஐயா அவங்க மூலமாக அவங்க வந்திருக்கிறாங்க. இன்னும் நிறைய பேர் வரல, வாய் பேசாதவங்களாம் இருக்கிறாங்க. பையன்லாம் நிறையா இருக்கிறாங்க. ஐயா அவர் கண்ணு தெரியாதவர் இருக்காங்க, நிறையா இருக்கிறாங்க. ஒரு பதினஞ்சு ஒரு இருபது பேர் வரைக்கும் இருக்காங்க.
சரி சரி.
அது வந்து நமக்கு ஏதாச்சும் அவங்க உதவி பண்ணுவாங்க. அவங்களுக்காக நம்ம இதிலிருந்து அந்த பேரை வச்சு நம்ம என்ன செய்வோம், ஜெபம் பண்ணுவோம். ஆண்டவர் அவங்க என்ன செய்கிறாங்களோ அது மாதிரி நமக்கு செய்யட்டும். மீதம் இருக்கிற நேரத்தில் அவங்களுக்கு கொடுத்து அவங்க பேசுவாங்க.
வாணி மேடம் தான் தெரியும். வாணி டைம் தற்செயலாக ஃபோனில் பேசிக்கிட்டு இருந்தேன்.
சொல்கிறாங்க.
ஃபோனில் பேசிக்கிட்டு இருக்கும்போது சொன்னாங்க, இந்த மாதிரி எங்கேம்மா போகிறீங்க, ஒரு மீட்டிங் வர சொல்லியிருந்தேன். நான் இது மாதிரி மீட்டிங் வர முடியாது, நான் ஏழை ஏழைங்களாம் தொண்டு செய்ய போகிறேன்னு சொன்னாங்க. என்ன செய்ய என்னம்மா தொண்டு செய்ய போகிறீங்கன்னு கேட்டேன். இது மாதிரி வாய் பேசாத கண்ணு தெரியாதவங்களுக்குலாம் நான் உதவி பண்ணுறேன்னு சொன்னாங்க. எத்தனை பேருக்குன்னு கேட்டேன். ஒரு பத்து பேருக்கு உதவி பண்ணுறேன்னாங்க. நான் எங்கள் உடனே சொன்ன உடனே ஆயிரம் ரூபா அவங்களுக்கு இது பண்ணிட்டேன், ஜிபே பண்ணிட்டேன் அவங்களுக்கு. அப்போ தான் தெரிஞ்சு அவங்க இப்படியெல்லாம் பண்ணுறாங்கன்ட்டு. இப்போ வீட்டில் பேசினோம், நிறைய ஹெல்ப் பண்ணுறாங்கன்னு சொன்னாங்க. நாங்கள் உங்களுடைய என்ன வேணும்னு சொன்னீங்களோ அதை நாங்கள் செஞ்சு கொடுப்போம்.
கிளாப் பண்ணுங்க. கிளாப் பண்ணுங்க.
என் பேர் வந்து ஜாய்ஸ் மேரி. நான் வந்து கருணை முதியோர் இல்லம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வயசானவங்களுக்கு, ஆதரவற்றவங்களுக்கெல்லாம் ஒரு பதினெட்டு பேரை வச்சு நான் பார்த்துக்கிட்டு இருந்தேன். ஸ்ரீவில்லிபுத்தூரில் சொந்தமாக ஹோம் வச்சு பார்த்துக்கிட்டு இருந்தேன். ஆனால் அதுக்கப்புறம் வந்து ரெண்டாயிரத்தி பதினொ அது வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று வரைக்கும் நான் பார்த்துக்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் எனக்கு வந்து வீட்டில் ஒரு ஒரு பெரிய ஒரு இன்சிடெண்ட், இழக்கக்கூடாது நான் வந்து அதை இழந்துட்டேன். அதனால வந்து எனக்கு அதை தொடர்ந்து பண்ண முடியலை, பண்ணக்கூடிய மனநிலை எனக்கு இல்லை. ஆண்டவரை விட்டு நான் ரொம்ப தூரமாக போயிட்டேன். முப்பத்தஞ்சு வருஷமாக நான் வந்து கர்த்தருக்குள்ளே தான் நான் இருந்தேன். மக்களுக்கு சேவை பண்ணிக்கிட்டு செஞ்சுட்டு பார்த்துக்கிட்டு இருந்தேன். ஆனால் ஆண்டவர் மேலே எனக்கு கோபம், ஆண்டவர் நமக்கு இப்படி இருந்தும் நம்ம வந்து கடவுள் நம்மளை கைவிட்டுட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்து ரொம்ப கோபம். அந்த கோபத்தில் வந்து நான் தூரமாக விலகி போயிட்டேன். ஆனாலும் என்னுடைய சேவையை வந்து நான் தொடர்ந்து நான் செஞ்சுட்டு தான் இருக்கேன். கஷ்டப்படுற மக்களுக்கு என்னால் முடிஞ்ச உதவிகளை வந்து நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்போ கூட முந்தா நாள் கூட ஒரு நாற்பது பேருக்கு, நாற்பத்தஞ்சு பேருக்கு அவங்களுக்கு அரிசி, அந்த மாதத்துக்குரிய தேவையான மசாலா பொருட்கள், அது இது எல்லாமே வந்து நாங்கள் உதவும் உள்ளங்கள்னு சொல்லிட்டு ஒரு அமைப்பு, உதவும் உள்ளங்கள், உதவும் உள்ளங்கள்னு சொல்லிட்டு ஒரு அமைப்பு வச்சு அதில் வந்து நம்ம சிறுவத்தூரில் சிஎஸ்ஐ பாஸ்டர் எல்லாருமே இருக்கிறாங்க.
பண்ணியிருக்காங்க. உதவும் கரங்கள் உள்ளங்களா? சரி சரி.
அவங்கள வச்சு எல்லாமே ஜாதி மதம் எதுவுமே இல்லாமல் அதை கடந்து மக்களுக்கு உதவி மட்டும் பண்ணணுங்கிற நோக்கத்தோட அந்த அமைப்பு. அதில் வந்து முஸ்லீம்கள், இந்து, கிறிஸ்டின் எல்லாருமே இருக்கிறாங்க அந்த அமைப்பில். எல்லாருமே வந்து கூட இருந்து அவங்கள பண்ணி நாங்கள் வந்து ஒரு நாற்பது பேருக்கு இது கொடுத்தோம். இப்போ ஐயா வந்து சொன்னாங்க, இந்த மாதிரி கூமாப்பட்டில் இந்த மாதிரி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. சரி, நம்மளால் முடிஞ்ச உதவியை தேடி போய் கொடுக்கறது தான். நம்மளை வந்து தேடி வர்றவங்களுக்கு செய்கிறத விட நம்ம போய் தேடி அவங்கள கஷ்டப்படுறவங்கள வந்து தேடி பார்த்து நம்ம கொடுக்கணும். அதுதான். அதுக்கு ஆண்டவர் என்ன சொல்லிருக்காரு? ஏழைகளுக்கு இறங்குகிறவன் சொல்லுங்க,
ஏழைகளுக்கு ஆண்டவர் ஆண்டவர் போடுற மாதிரி.
ஆண்டவருக்கே வந்து கொடுக்குற மாதிரி. ஆண்டவர் வந்து எப்படி நம்மகிட்ட வந்து கேட்பாரு? நேரடியாக வந்து கேட்க மாட்டார்.
ஆண்டவர் போடுற மாதிரி.
ஏழைகளுடைய ரூபத்தில் தான் வந்து நம்ம தேடுவோம்.
அவர் ஆண்டவர் உங்கள் உருவத்தில் வந்துட்டார்.
அதனால் நம்ம எப்போ செஞ்ச ஆண்டவர் வந்து நம்மகிட்ட எப்போ வந்து கேட்டார் என்னன்றது நமக்கு தெரியாது. உணவு இல்லாமல் இருந்தேன், வஸ்திரம் இல்லாமல் இருந்தேன், எனக்கு செஞ்சீங்கன்னு ஆண்டவர் சொல்லுவார். அவர் நேரம் வர மாட்டார். அந்த மாதிரி ஆண்டவர் சொல்லுவாங்க. அந்த மாதிரி அவங்களுக்கு செய்கிறத வந்து கடவுள் எனக்கு கொடுத்த ஒரு பெரும் பாக்கியமாக நினைக்கிறேன். இது எல்லாருக்கும் கிடைக்காது. பெரிய பெரிய கோடீஸ்வரங்களாம் இருப்பாங்க, அவங்களுக்கு வந்து இந்த பாக்கியம் கிடைக்காது. மற்றவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு பாக்கியம் வந்து நமக்கு கடவுள் கொடுத்துருக்காருன்னா அதை நான் ரொம்ப பெருமையாக நினைக்கிறேன்.
கொடுத்துட்டாருன்னா அவருக்கே வந்திருக்கு ஒரு உதவி.
கடவுள் எனக்கு வந்து இந்த மக்களுக்கு செய்யறதுக்குரிய எனக்கு சுகம் பலன் நீண்ட ஆயுள் கடவுள் எனக்கு கொடுக்கணும்.
எல்லாம் கொடுக்கணும்.
அந்த அதுக்காக நீங்கள் ஆண்டவர்கிட்ட வேண்டிக்கங்க.
ஆயுள் கொடுக்கணும். ஆ சரி.
மறுபடியும் நான் உங்களுக்கு என்ன தேவையோ சொல்லுங்கள், நான் பண்ணிக்கிறேன்.
அவங்க ஏற்கனவே ஹெல்ப் மைண்டோடு தான் அநேக ஆண்டுகளாக உதவி செய்திருக்கிறாங்க. மறுபடியும் ஆண்டவர் அவர்களை பலப்படுத்தி, அவர் இருதயத்தை பலப்படுத்தி, அவர்களுக்கு சரீரத்தை நல்ல சுகபலன் கொடுத்து மறுபடியும் நன்மை செய்யணும் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் அவங்களுக்கு ஜீவனை கூட்டி கொடுத்துருக்குறாரு.
ம்.
ரெண்டாவது, இவ்வளோ தூரம் நம்மளை தேடி வந்து அவங்க உதவி செய்யணும்னு நினச்சிருக்கிறாங்க.
ஆ.
அதனால் அவங்களுக்கு என்ன தேவையோன்னா அவங்களால முடிந்ததை செய்வாங்க. நம்மளுக்கு ஆயிரம் தேவை இருக்கும், நிறைய இருக்கலாம். இருந்தாலும் அவங்கவுங்களுக்கு செய்ய வேண்டியதை செய்வாங்க. நம்ம ஐயா அவர் காசாவத்துலேருந்து ஒரு வர்றாரு. அவர் கண்ணு தெரியாதவர். என்ன என்ன துப்பரா அவருக்கு தெரியாது.
சூப்பராக
அவருக்கு ஒரு ஸ்டிக்கோ மற்ற ஏதோ, அவர் இது வரைக்கும் ஸ்டிக்கை வச்சு கூட நடக்கிறதில்ல, யாராச்சும் உதவியோடு தான் நடக்கிறாரு.
ஒன்றும்
நடக்கிறார். அது அது இல்லாமல் தான் இருக்கிறாரு.
சரி
அது ஒரு ஸ்டிக்கு கொடுத்தா அவர் அவராக சுயமாக போட்டு அவருக்கு ஒருத்தர் ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருந்தார்.
சரி சரி சரி
அவர் இறந்து போயிட்டார்.
சரி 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 சரி
அவர் தான் எப்பயுமே அவருக்கு எங்கேயும் கூட்டு போகிற இருந்தார். அவர் வியாதியில் இறந்துட்டார்.
சரி சரி.
அவரால் அவர் கஷ்டப்படுறாரு. ஆமாம், இந்த அம்மாவும் கொஞ்சம் வியாதியோட ரொம்ப
சிரமப்படுறாங்க.
ஆ, அவங்க அவங்க ரிக்வஸ்ட் சொல்கிறாங்க. எல்லாமே ஓரளவுக்கு சிக்கில் இருக்கிறாங்க.
ம் எத்தனை பேர் ஸ்டிக்கு வேணும்? ஸ்டிக்கு எத்தனை பேர் இருக்காங்க?
ஒரு ரெண்டு பேர் ப்ளீஸ்.
சரி, ஒரு லிஸ்ட்டு அம்மா லிஸ்ட்டு கொடுங்க.
ஒரு இதில் அந்த அந்த
ஒரு லிஸ்ட்டு என்னென்ன லிஸ்ட்டு?
ரொம்ப ஊனி அந்த அந்த அம்மா வந்து கை ஒடிஞ்சவங்க. அந்த கடைசி அவங்க கை
இது வந்து யாரு?
அவங்க கை பாதி கொடுத்துருக்காங்க.
அந்த அம்மாவுக்கா?
ஆமாம்,
சரி, அதான் சொல்லுங்கள், பேர் கொடுத்தீங்கன்னா நான்
ம் எல்லாத்தையும்
நான் எழுதி கொடுத்துறேன்.
நீங்கள் எழுதி வாட்ஸ்அப்பில்
எழுதி
கொடுத்துருங்க நீங்கள்.
கொடுங்க ஐயாவுக்கு.
ஆ அப்படி எனக்கு
ஆ
எழுதி வாட்ஸ்அப்பில்
வாட்ஸ்அப் பண்ணிடுங்க.
ஆ சரி.
போட்டு விடுங்க.
அது மூமேருக்கு வந்து அவன் உடம்பு சரியில்லை, வர முடியல.
ஓ சரிங்க.
அந்த வாய் பேசாத பையன் ஆஸ்பத்திரி.
இன்னொன்று வாய்ப்பு பேசுகிறாங்களா? சரி.
அம்மா நீங்கள் என்ன உண்டோ அதை எழுதுங்க, நாங்கள் செய்கிறோம்.
ம் சரி.
என்னம்மா?
ஆமாம், உங்கள் தேவைகளை நாங்கள் ரெண்டாவது எழுதி அவங்க நாங்கள் எழுதி நம்ம அவங்களுக்கு என்ன செய்வோம், அனுப்புவோம். அவங்களுக்கு உதவி செய்கிறதுக்கு ஆண்டவர். ஆமாம், அதனால் அவங்க பேர் வந்து ஜா ஜாய்ஸ் மேரி.
ஜாய்ஸ் மேரி.
ஏற்கனவே நிறையா பேருக்கு தெரியும். அதுக்காக ஒரு ஜாய்ஸ் மேரி அவங்க அவங்களுக்கு முதலாவது நல்ல ஆண்டவர் சுகத்தை கொடுக்கணும், பொருளாதாரத்தில் அவங்கள ஆசீர்வதிக்கணும், அவங்களுக்கும் ஆண்டவர் ஹெல்ப் பண்ணணும். ஆமாம், அவங்க அவங்களுக்கும் பரலோகத்திலிருந்து அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும். அவங்க விரும்புகிறத செய்கிறதுக்கு உதவி செய்யணும். அதுபோல் அவங்களோட அந்த அவங்க எல்லாம் இருக்கிறாங்க, ஐயாமாரெல்லாம் இருக்கிறாங்க, அவங்களும் மனம் உணர்ந்து அவங்க செய்கிறாங்க.
சார்
அதனால் அவங்க செய்கிற அந்த சேவை வந்து தொடரணும், அவங்க தொடரணும்.
நாங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டே இருக்கணும்.
அவங்க நல்லா இருந்தா,
நாங்கள் தொடர்ந்து
ஆ
நீங்க நல்லா இருந்தா எங்களுக்கு
செய்யணும், விட்டு விடக்கூடாது.
ஆ ஆ
எல்லா மக்களுக்கும்
எல்லா உதவி செய்யணும்.
ம்
அம்மா கொஞ்சம் வளரணும், நல்லா இருக்கணும்.
உங்களுக்கு ஆயுசு கட்டியாக இருக்கணும்.
ம் ஐயா மூலமாக அவங்களெல்லாம் சந்திக்கிறதுக்கு அவங்க ரொம்ப
ஆ அவங்க தான் கரெக்டாக
எல்லாரும்
அவங்க தான் உங்களை பற்றி எல்லாம் சொல்லி நீங்கள் ஹெல்ப் பண்ணது எல்லாம் சொல்லி எல்லாமே சொல்லி அவங்க தான் எங்களுக்கு.
ஆ
சரிதான் அம்மா.
இல்லை இல்லை, நீங்கள் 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 தான் சொல்லுங்க.
ஆ
நீங்கள் தான் கண்டிப்பாக சொல்லணும்ல.
ஆ
இப்போ அதாவது இவ்வளோ தூரம் வந்து உங்களை உங்கள் உங்கள் வார்த்தைக்கு கனம் பண்ணி வந்து ஹெல்ப் பண்ண வந்திருக்காங்கன்னா நீங்கள் அவங்களுக்கு நன்றி சொல்லணும். அவங்களும் தொடர்ச்சியாக செய்கிறதுக்கு கர்த்தர் உதவி செய்யணும். நல்லது. இவங்க நான் ஐயா அவங்க பேரை
கோவிந்தன் கோவிந்தன் கோ நாராயணன்.
ஐயா ஆ சரி, அவங்க தான் அடிக்கடி சொல்கிறவங்க அந்த பேரை தான் மறக்க மாட்டாங்க.
ஆ ஆ
உங்களை தான் சொல்லிகிட்டே இருப்பாங்க, ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்கன்னு சொல்லுவாங்க.
ஆ
நம்ம எல்லா நேரத்துலையும் எங்களுக்கு நான் இது வரைக்கும் இன்ஸ்டியூட் வச்சு எல்லா ஹெல்ப்புக்கும் அதிகம் பண்ணியிருக்கிறாங்க
ம் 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 நான் இனிமேல் உதவினா நான் முதல்ல போய் நிற்பேன்.
அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ரொம்ப சந்தோஷம். அதுக்கடுத்து இப்போ அவங்கள நீங்கள் உங்கள் மூலமாக அவங்களும் அறிமுகப்படுத்தணும்.
ஆமாம், ஐயா மூலம் தான், ஐயா மூலம் தான், சார் மூலம் தான்.
ஜாய்ஸ் மேரி. அதான் ஜாய்ஸ் மேரி அவங்க அவங்கள பார்த்து
இல்லை, எனக்கு எனக்கு கொஞ்சம் முன்னாடி ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி இருந்தால் நாற்பத்தஞ்சு ரூபா ஐ ஐம்பது ஆளாக காட்டியிருக்கலாம்.
இருக்கா இருக்கு.
ரைட், சரி, கடவுள் இந்த மாதிரி இப்படி ஒரு கிருபை பண்ண தனியாக கிருபை பண்ண வச்சிருக்காரு.
சரி சரி சரி. ஆ ம்
பாஸ்டர் ஐயா, உதயஸ்கோப் உதவி பண்ணிருக்கீங்க.
ஆ அவங்க தகப்பன் இல்லாத பையன் இருக்கான்.
அவன்
அவன் எத்தனாம் கிளாஸ் படிக்கிறான்? ஏழு படிக்கிறான்.
தாய் தகப்பன் இல்லையா?
அப்பா கிடையாது.
தாய் இருக்கு, அப்பா இல்லை.
அது ஒற்றை பேரண்டாக உள்ளவங்களுக்கு,
அப்பா இல்லை. ஆனால்
அப்பா இல்லை.
அப்பா அம்மா யாராவது இல்லாதவங்களுக்கு படிக்கிறதுக்கு என்ன தேவையோ, அவங்களுக்கு ஸ்கூலுக்கு ஃபீஸ் கட்டினாலும் சரி, அவங்களுக்கு ஒரு ட்ரெஸ்ஸுங்க, நோட்டு புத்தகங்கள் அந்த மாதிரி வேணும்னா கூட நம்ம
அதுதான் அவன். ம் சரி, தான் அதான் இருக்கான். ஆ, அந்த தம்பி மேலே எழுதியிருக்காங்க அவன்.
முருகேசன் பேர் காப்பி உடம்பு சரியில்லை.
பண்ணி கொடுக்குறோம். பண்ணி அழகா
கண்டிப்பாக கண்டிப்பாக செய்வான்.
அப்போ அழக்கூடாது, அழக்கூடாது.
அழகாதீங்க.
நாங்கள் வந்துட்டோம். நாங்கள் வந்துட்டோம்.
அதான் சொல்லிருக்காங்களே, அந்த தகப்பன் இல்லாத பிள்ளை கண்டிப்பாக செய்வான்.
இனிமே இனிமே நீங்கள் எதுவுமே பண்ணக்கூடாது.
ரெண்டு பேருமே இல்லைனாக்கா அந்த பிள்ளைகளை நாங்கள் ரெடி பண்ணி கொடுப்போம்.
ஆ, நாங்கள் பா அதுக்கு உண்டான ஏற்பாடு பண்ணி நீங்கள் அழ அழ அழாதீங்க, அழாதீங்க.
அதுக்குள்ள ஏற்பாடு அவங்க காலேஜ், ஸ்கூலு, காலேஜ் வரைக்கும் அவங்க.
ஆ, படிக்க வச்சு தருவாங்க. ஒரு வேளை படிக்க வைக்கிறதுக்கும் அவங்களுக்கு
உதவி செய்வோம், கவலைப்படாதீங்க.
படிப்புக்கு என்ன தேவையோ நாங்கள் பண்ணி கொடுக்குறோம்.
உதவி செய்ய தான் நாங்கள் வந்திருக்கோம். உங்களுக்கு உதவி செய்ய தான் நாங்கள் வந்திருக்கோம்.
ஆ, அதனால் படிக்கிற பிள்ளைகளுக்கு.
நன்றி சொல்லி டைம்.
ஆ சொல்லுங்கம்மா, சொல்லுங்க.
ஆ,
ஆண்டவருக்கு எல்லா மகிமையும் உண்டாகட்டும். நான் இந்த ஆலயத்துக்கு வந்தது ஆண்டவர் வந்து ஆண்டவர் வந்து ஒரு வச்சிருப்பாங்கன்னு நினைப்பாங்க.
அம்மா சத்தமாக பேசுங்க, சவுண்டே கேட்கல. காலையில் பார்த்தா
ஆனா ஆண்டவர் வந்து யாருக்காவது உதவி செய்யணும்னு சொல்லிட்டு என்னால அவர் எனக்கு நிறைய உதவி செஞ்சிருக்கிறார். அவருக்கு நான் ஒரு கைமாறு தான் ஆண்டவருக்காக நான் செஞ்சேன். நான் பேசும்போது நாராயண சார்கிட்ட சொல்லும்போது உடனே ம- சொந்தக்காரங்க கூட யோசிப்பாங்க. ஆனா நான் கேட்டவுடனே இந்தாங்க ஆயிரம் ரூபா அப்படின்னு சொல்லி ஜிபே பண்ணாங்க. எனக்கு ஆண்டவர் அது நல்ல ஒரு ஒரு அப்பா ஒரு ஸ்தானத்தை எனக்கு அறிமுகப்படுத்தி வச்சிருக்காரு. ஆண்டவருக்கு ரொம்ப நன்றி. நன்றி சார். உங்க மூலமா தான் இவங்க ரெண்டு பேருமே வந்தாங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. எங்க வார்த்தைக்கு மரியாதை கொடுத்து. ஏன்னா சொந்தக்காரங்க கூட கேட்டு போனா கூட செய்வேன்னு சொல்லுவாங்க, ஆனா செய்ய மாட்டாங்க. ஆனா நீங்க அங்க வந்ததே எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். எனக்கு என்ன வார்த்தை சொல்லணும்னு எனக்கு தெரியல. ரொம்ப ரொம்ப நன்றி சார். ஆண்டவருக்கு ரொம்ப மகிமை உண்டாகட்டும். இன்னும் எங்களால முடிஞ்சதை நாங்க செஞ்சுக்கிட்டே இருக்கணும்னு நாங்க நினைக்கிறோம்.
சரி, ஆண்டு கவலைப்படாதீங்க.
உங்க ஆசீர்வாதமும் வேணும். ரொம்ப ரொம்ப நன்றி சார். ஊழியக்காரர்களுக்கு வந்த எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. உங்களோட தேவைகள் முழுசா எங்களால் நிறைவேற்ற முடியாட்டாலும் ஏதோ எங்களால முடிஞ்சதை நாங்க செய்றோம். நீங்க எல்லாருக்காகவும் நீங்க அவங்களுக்காக நீங்க ஜெபம் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஆலமரத்துல வந்து ஆண்டவர் கொடுத்துருக்காருன்னா அது கொஞ்சம் இல்லை, நம்ம வந்து போய் அதை இழப்பாக்குறதுக்காக கொடுத்துருக்கோம். அந்த ஆலமரம் நல்லா இருக்கணும். அதுக்காக அவங்களுக்காக நம்ம ஜெபம் பண்ணிக்கிடுவோம். ரொம்ப ரொம்ப நன்றி சார்.
கரங்களை தட்டி ஆண்டு.
பாஸ்டர். நன்றி சார்.
அம்மா அதை போட்டு
எனக்கு வந்துட்டு ரெண்டாயிரத்தி பதினொன்று எனக்கு ரெண்டு பையங்க.
ஆமாம், ம்,
பெரிய பையன் வந்து பிஇ மெக்கானிக்கல் இன்ஜினியரு, ஷார்ஜாவில் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்தான், ஷிப்பில் ஒர்க் பண்ணான்.
சரி. ஆ,
சின்ன பையன் எம்பிஏ ஹெச்ஆர், அவன் இப்போ ஷிப்பில் ஒர்க் பண்ணுறான் இத்தாலியில்.
சரி.
மூத்த பையனுக்கு வந்து இருபத்தேழு வயசில் நாங்கள் மேரேஜ் பண்ணோம். மேரேஜ் பண்ணி ஒரு பத்து நாள் என்னுடைய இழப்பு என்னன்னு சொல்கிறேன். கல்யாணம் பண்ணி கரெக்டாக பத்தே நாள், பத்து நாள் சென்னையில் பொண்ணு வந்து சென்னை சென்னை போயிட்டு நாங்கள் ரிசப்ஷன் போயிட்டு திரும்ப வந்துக்கிட்டு இருக்கோம்.
ம்.
வந்துக்கிட்டு இருக்கும்போது எங்களோட கார் வந்து விபத்துக்குள்ளாயிடுச்சு. விபத்துக்குள்ளாகி அந்த இடத்துலயே என்னோட பையன் இறந்து.
அதுதான் என்னால் தாங்க முடியல.
அந்த வருத்தம் அந்த வருத்தம் நிறைய இருக்கு.
அந்த இதுலேருந்து தான் நான் அதில் வந்து அப்படியே நம்ம கடவுள் இப்படி ஒரு இதை கொடுத்துட்டாரேன்னு சொல்லிட்டு தான் அதை விட்டு நான் வெளியே வந்தேன்.
அம்மா ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஜெயவிலாஸ் நத்தம்பட்டியில் ஒரு வீட்டில் சேர்ந்தாங்க. என் ஒய்ஃபுக்கு கையெல்லாம் ஃபுல்லாக அடி.
இப்போ எனக்கு அடுத்து ஒரு பையன் இருக்கிறான்.
ஆ
அவன் வந்து அவனுக்கு ரெண்டு குழந்தைங்க இருக்குது. அஞ்சு வயசுல ஒரு பேரன் இருக்கான் எனக்கு.
ம் ஆ
ஒன்றரை வயசுல ஒரு பேபி பொண்ணு இருக்கிறா. எல்லாருமே கூட தான் இருக்கிறோம். நல்லபடியாக சந்தோஷமாக இருக்கிறோம்.
சரி, நல்லா நல்லா இருக்கீங்க அம்மா.
கண்டிப்பாக ஆண்டவர் உங்கள் குடும்பத்தை சந்தோஷமாக மாற்றுவார்.
அந்த
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு நான் பிறந்ததெல்லாம் ஹிந்து தான். தனலட்சுமி என்னோட பேர். கல்யாணத்துக்கு அப்புறம் வந்து எங்கள் வீட்டுக்காரர் கிறிஸ்டினு. கல்யாணத்துக்கு அப்புறம் நான் கிறிஸ்டினாக மாறினேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுலேருந்து நான் சிபிஎம் இந்த பெந்தகோஸ்து இதுக்கு போய்கிட்டு இருந்தேன்.
ம்
ரெண்டாயிரத்தி பதினொன்று வரைக்கும் போனேன். எனக்கு இந்த இது ஆனதுக்கப்புறம் நான் பண்ணலை, போகிறது இல்லை.
அப்செட் ஆகிட்டாங்க, அப்செட் ஆகிட்டாங்க.
அது ஒரு நாள்
கடவுள் சோதனைகள் கொடுத்துருவார். சோதனைகளையும்
சேவைகளை மறுபடியும் இந்த சேவைகளை நம்ம செய்வோம். எனக்கு இப்படி சேவைகள் செய்யணும்னா எனக்கு திருப்தியாக இருக்குது. அதுதான் ஒரு சந்தோஷம். இப்போ உங்களுக்கு நான் ஒரு இது கொடுக்குறேன், அவங்க என்னை பார்க்குறாங்கன்னா அந்த முகத்தை பார்க்குறப்ப எனக்கு சந்தோஷமா இருக்குது.
உங்கள் துக்கத்தையும் மாற்றுவார், உங்கள் வேதனையும் சுமந்து கொள்வார்.
அதனால
என்ன செய்ய?
எல்லாம் இதுவும் கடந்து போகும்னு சொல்லிட்டு
சோதனைகளை சாதனைகளாக மாறும்.
அப்படியே எல்லாத்தையும் கடந்து போய்கிட்டே இருக்கிறேன். அதுல தான் எனக்கு உடல்நிலை ரொம்ப கொஞ்சம் இதாகிடுச்சு. உடல்நிலை மனநிலை ரொம்ப
அப்செட் இருக்குங்க
இனி நாங்கள் உங்களுக்காக உங்கள் பேர் எழுதி வச்சு நாங்கள் ஜெபம் பண்ணுறோம்.
எனக்கு ப்ரே பண்ணுங்க.
பிள்ளைகளுக்காக, அவங்களுக்காக, உங்களுக்கு ஆமாம், அவங்க பேர் எனக்கு உங்களுக்கு அவங்க சொன்னதுனால தெரியும்.
சாருக்காக சார் அடிக்கடி சொல்லுவாங்க அவங்க.
இன்றைக்கி தான் உங்கள் பேர் அவங்க பேரும் தொடர்ந்து நாங்கள் ப்ரேயர் பண்ணுறோம்.
ஆ சரி, ஆ சரி.
நாங்கள் ஏதாச்சும் நாங்கள் அவங்க மூலமாக எழுதி எதாவது யாராக
நான் வேற எதுவுமே நான்
எப்படி
இருந்தாலும் நாங்கள் எழுதுகிறோம்.
கேட்கறது இல்லை. நான் ஆண்டவர்கிட்ட கேட்கறேன், நான் எதுவுமே கேட்கறது இல்லை. எனக்கு வந்து மக்களுக்கு உதவி பண்றதுக்குள்ள வந்து எனக்கு உடல் நலத்தை நீண்ட ஆயுளை கொடுங்கன்னு தான் கேட்குறேன்.
ஆரோக்கிய ஆரோக்கியமா ஆரோக்கியமா இருக்கு.
கண்டிப்பாக செய்வார். ஆ
அதுதான், வேற எதுக்காகவும் எனக்கு உலகத்துல சுத்தணும் போகணும் வரணும் அந்த இதெல்லாம் எனக்கு கிடையாது.
ம்
மக்களுக்கு சேவை செய்யணும், அதுக்கு எனக்கு நீண்ட ஆயுள் வேணும். கடவுள் பார்த்துக்குவாரு. பிள்ளைய இந்த ஒரு இருக்கிற பையனை பிள்ளைங்களாம் அவங்கள வந்து
ஆமாம் மேடம், இங்கே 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 ஃபோ ஃபோட்டோ எடுங்க சார்.
ஆ
இங்கே ஃபோட்டோ எடுங்க. இந்த சார் நீங்கள் இங்கே வாங்க மேடம்.
அக்கா நீங்கள் உட்காருங்க, நான் எடுக்கிறேன்.
இந்த சைடு கொஞ்சம் எடுக்கணும்.
ஆ, இந்த வரேன் டாடி.
கொஞ்சம் அவங்க லேசாக கொஞ்சம் அப்படி திரும்ப சொல்ல சரி.
துளாரேம்மா. பாட்டி இங்கே பாருங்க. எடுத்துட்டேன் டாடி.
அம்மா, நான் கம்ப்யூட்டரில் பேர் சொல்லுவாங்க. ஏ ஏ ஏ ஏ.
ஆ சரி.
ஆ? ஆ, ஆண்டு முழு ஆரோக்கியம் இருக்கட்டும். வயசாகும், வயசு சொல்லுங்க.
வயசு வந்து ஒரு ஐம்பத்தஞ்சு வயசு.
ஆ, படிக்கிறீங்க.
அந்த அம்மா
அவங்க பள்ளிக்கூடத்தில் மூத்தவங்க.
கொடிக்கணும் அண்ணாண்ட வச்சிருக்கோம்.
வயசு உங்களை விட ரெண்டு வயசு கம்மியாக இருக்கும்.
ஐம்பத்தி
ஆ, ஐம்பத்தி நாலு ஐம்பத்தி நாலு ரெண்டாக கரைச்சிடணும். ஆமாம் ஆமாம் ஆமாம். அவங்களும் போட்டால நீங்கள் போட்டாங்க.
கல்யாண பாட்டி.
முக்கியமான
கல்யாணம் வந்து கூமாப்பட்டி.
சின்ன பிளாஸ் சின்ன பிளாஸ் சின்ன பிளாஸ்.
சின்ன பிளாஸ்.
இந்த பாட்டிலாம் வந்திருக்காங்க சேனல்ல.